செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் preethiDhilipan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த audio novels உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே நோட்டிபிகேஷன்ஸ் பெற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க.
எழுத்தாளர் எழிலன்பு அவர்களின் ஜதியோடு சதிராடு, அத்தியாயம் இருபது. One two three four one two three four என்று சொல்லிக்கொண்டே நிருபன் ஆட அவனை பார்த்து கொண்டே மதனாவும் ஆடினாள். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ஸ் இதுதான், ஓகேவா மேடம், டேக் போயிடலாமா என்று ஆடி காட்டிவிட்டு நிருபன் கேட்க, போயிடலாம் மாஸ்டர் என்று கண்களை சுருக்கி சொன்னாள் மதனா. அந்த கண்களில் தெரிந்த குறும்பை கண்டுகொண்டாலும் காணாதது போல் கேமராவை மறைத்து நிற்காமல் விலகி நின்று கொண்டான். முட்டி வரையிலான கவுன் மாடல் உடையுடன் மதனா ஆட ஆரம்பிக்க பாடல் பதிவு ஆரம்பமானது. நிருபன் சொல்லிக் கொடுத்தபடி அவள் ஆடி முடித்ததும் அவளின் உதவியாளர் வேகமாக வந்து அவளிடம் ஒரு உள்ளன் உடையை நீட்ட அதை வாங்கி வேகமாக போட்டுக்கொண்டாள் மதனா. அந்த படப்பிடிப்பில் இருந்த அனைவருமே கனமான உள்ளன் துணிகளுக்குள் தங்களை பாதுகாத்து கொண்டு இருக்க அந்த படத்தின் நடிகையான மதனா கவுன் உடை மட்டும் போட்டு நடனமாடினாள். ஒவ்வொரு டேக் எடுக்கும் போதும் உள்ளனை கழற்றிவிட்டு உடலில் ஊடுருவும் குளிரில் நடனமாட கடினமாக இருந்தாலும் அவள் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் ஆடித்தான் ஆக வேண்டும். சுவிட்சர்லாந்தில் பனிகள் அடர்ந்த பகுதியில் அந்த பாடல் படப்பிடிப்பு நடந்து கொண்டு இருந்தது. அந்த படத்தின் நடன இயக்குனராக இருந்த நிருபன் அடுத்ததாக படத்தின் நாயகனுக்கு நடனம் சொல்லிக் கொடுத்து கொண்டு இருந்தான். நாயகன் நடனம் ஆடி முடியும் வரை மதனாவிற்கு ஓய்வு என்பதால் ஒரு நாற்காலியில் அமர்ந்து அவர்களை பார்த்து கொண்டு இருந்தாள். அவர்களை என்று சொல்வதை விட குறிப்பாக தன் கணவன் நிருபனை மட்டும் பார்த்து கொண்டு இருந்தாள் என்று சொன்னால் சரியாக இருக்கும். ஆம், கணவன்தான். பத்து நாள்களுக்கு முன்புதான் திருமதி மதனா நிருபனாக மாறியிருந்தாள். திரண்டு வந்த திரை உலகினரின் வருகையில் திக்கு முக்காடி அவர்கள் திருமணம் கோலாகலமாக நடந்து முடிந்திருந்தது. திருமணம் முடிந்து தேன் நிலவிற்கு தனியாக செல்ல நேரமில்லாமல் மதனா முடித்து கொடுக்க வேண்டிய படத்தின் படப்பிடிப்பு இருந்தது. அந்த திரைப்படத்தின் நடன இயக்குனர் நிருபன்தான் என்பதால் அவர்கள் வேலையை முடித்து கொடுக்க சுவிட்சர்லாந்து பறந்து வந்து விட்டனர். அந்த படத்திற்கான கடைசி கட்ட படப்பிடிப்பு தான் தற்போது நடந்து கொண்டு இருந்தது. அந்த படம் முடித்து கொடுத்ததும் அடுத்த ஒரு மாதம் எந்த கால் ஷீட்டும் மதனா வைத்துக் கொள்ளவில்லை. முழுக்க முழுக்க கணவனுடன் மட்டுமே அந்த நாட்களை செலவு செய்ய முடிவு செய்திருந்தாள் மதனா. அடுத்த ஒரு மாதத்திற்கு பிறகு புதுப்படம் ஒன்றில் கதாநாயகியாக நடிப்பதாக இருந்தாள்.
அன்று பத்மா இனி மதனா நடிக்க போகக்கூடாது என்றும் அதற்கு சம்மதித்தால் மட்டுமே திருமணம் என்றும் சொல்லிவிட ஒரு நிமிடம் அதிர்ந்தாலும் சரி என்று ஒப்புக்கொண்டாள் மதனா. ஆனால் நிருபனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என்ன சரி என்ன சரின்னு கேட்டேன், உன் மனச தொட்டு சொல்லு, முழு மனசோட தான் இனி நடிக்க மாட்டேன்னு சொல்றியா என்று மதனாவிடம் கோபமாக கேட்டான். அவளே சரின்னு சொல்லிட்டா, நீ ஏண்டா குதிக்கிற என்று மகனை அடக்க முயன்றார் பத்மா. அம்மா என்று அதட்டியவன், நீ சொல்லு, உண்மையான பதில் மட்டும்தான் என்கிட்ட சொல்லணும் என்று மதனாவிடம் கேட்டான். ஆன்ட்டிக்கு பிடிக்கலனா நான் இனி நடிக்கல நிரோ என்றாள் மதனா. நான் ஓ முடிவை கேட்டேன் என்று அவன் குரலை உயர்த்த, இப்ப ஆரம்பிச்சிருக்க படம் தவிர இன்னும் மூணு படத்துல கமிட் ஆகியிருக்கேன் நிரோ, அவங்க கிட்ட பேசி நான் விலகிக்கிறேன்னு சொல்லிடுறேன். எனக்கு நடிப்பை விட நீதான் முக்கியம் நிரோ, நீ எனக்கு கிடைச்சா போதும் என்றாள். அப்போ எனக்காக உனக்கு பிடிச்ச தொழிலை கூட தூக்கி போட்டுடுவியா என்று அவளை கூர்மையாக பார்த்து கேட்க ஆமாம் என்பது போல் தலையை அசைத்தாள். கேளுங்கம்மா, எனக்காக எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வரப்போறாளாம். ஆனா தன்னோட அடையாளத்தை தொலைச்சிட்டா அவ என்கிட்ட வரணும்னா அவ எனக்கு வேண்டாம் என்றான் நிருபன். நிரு என்று மதனா அதிர, உனக்கு என்ன பைத்தியமாடா பிடிச்சிருக்கு? அவளை விட்டா யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இப்ப அவளை வேண்டாம்னு சொல்ற என்று பத்மா கேட்க, பின்ன என்னம்மா நீங்க எப்படி கண்டிஷன் போட்டு பண்ணி வைக்கிற கல்யாணம் எனக்கு எப்படி சந்தோஷத்தை தரும்? கண்டிஷன் போட்டுதான் நாங்க காதலிச்சோமா என்ன? கல்யாணம்னு வரும்போது மட்டும் கண்டிஷன் போட்டா அப்ப எங்க காதலுக்கு என்ன அர்த்தம் இருக்கும்? இப்ப மதனா என்ன உன் வேலையை விட்டுட்டு வந்தாதான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க என்று கேட்டான். அதை எப்படி விட முடியும்? கொரியோகிராஃபரா ஆகணும்னு பல வருஷம் போராடி நீ இந்த நிலைமைக்கு வந்திருக்கடா என்று நியாயம் கேட்டார். உங்க வீட்டு பிள்ளைக்கு ஒரு நியாயம், அடுத்த வீட்டு பொண்ணுனா ஒரு நியாயமாமா என்று மகன் நியாயம் கேட்க பத்மாவின் முகம் சுருங்கியது. அது இல்லடா, நடிகைனா நம்ம சொந்தக்காரங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்களோ என்று தயங்கினார். என்ன சொல்லுவாங்க? என்ன சொல்ல முடியும்? என் வாழ்க்கைய பத்தி அடுத்தவங்க பேசுவாங்கன்னு நான் இப்படியே இருக்கணும்னு சொல்றீங்களா என்று கேட்டான் மகன். அது இல்லடா, வேற என்னமா, அவங்க வீட்டுல என்ன நடக்குதுன்னு நாம எட்டி பாக்குறோமா என்ன? அடுத்தவங்களை ஏன் நம்ம வீட்டு விஷயத்துல மூக்க நுழைக்க விடணும் என்று கேட்டவனை சங்கடமாக பார்த்தார். நான் என்ன சொல்ல வரேனா என்று தயங்கியவர் மதனாவை பார்த்துவிட்டு பேச்சை நிறுத்தி கொண்டார். இன்னும் என்னம்மா, எதுவா இருந்தாலும் பட்டுன்னு சொல்லுங்க நிருபன் கேட்க அதற்கு மேல் தயங்கி கொண்டு இருந்தால் சரி வராது என்று நினைத்தவர், நடிகைனா சும்மாவா, அடுத்த ஆம்பளைங்க கூட எல்லாம் ஜோடி போட்டு நடிக்கணும் என்று மதனாவின் முகம் பார்க்காமல் பட்டென்று சொல்லிவிட்டார் பத்மா. மதனா அமைதியாக நிற்க, நீங்களே சொல்லிட்டீங்களேமா நடிப்புன்னு, அதுக்கு மேல அதை ஆராய என்ன இருக்கு என்று நிருபன் முடித்துவிட அப்போதும் பத்மாவின் முகம் தெளியவில்லை.
படத்துல வர உருவம் அந்த கதைக்கு உரிய கேரக்டர் தானே தவிர அது என்னோட மதனா இல்ல. அது நடிப்பு. நடிப்ப நடிப்பா மட்டும் பாருங்கம்மா, அதுல என்னோட மதனாவை தேடாதீங்க. என்னோட மதனா இதோ ஏன் காதலுக்காக பெத்தவளையே தூக்கி போட்டு வந்திருக்கா பாருங்க, இவதான் என்று மகன் அழுத்தி சொல்ல பத்மாவால் தலையை ஆட்ட மட்டுமே முடிந்தது. ஆன்ட்டி இன்னும் சமாதானம் ஆகல போல நிரு, நான் வேணும்னா என்று மதனா ஆரம்பிக்க அவளை அழுத்தமாக பார்த்தவன், இப்ப கூட அதே தான் சொல்றேன், உனக்கு முழு மனசா சம்மதம்னா மட்டும் நீ நடிக்கிறத நிறுத்திக்கோ, அதுக்கு மேல பேச எனக்கு எதுவும் இல்ல என்றான். என்னைய தேடி வந்து படம் பண்ண கேட்டிருக்காங்க நிரு, ஏற்கனவே கமிட் ஆனதை இடையில நிறுத்துறது தான் எனக்கு சங்கடமா இருக்கு. மத்தபடி எனக்கு நடிச்சே ஆகணும்னு பெரிய ஆசை கனவெல்லாம் இல்ல என்றாள் மதனா. அப்போ கமிட் ஆனதை முடிச்சு கொடு, அதுக்கு பிறகும் உன்னை தேடி நல்ல வாய்ப்பு வந்தா விடக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். இப்பெல்லாம் பெண்களை மையப்படுத்தி நிறைய நல்ல படங்கள் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு, அந்த மாதிரி உனக்கு சான்ஸ் கிடைச்சா நீ நடிக்கணும் என்றான் நிருபன். திருமணம் முடிந்துவிட்டால் வீட்டோடு இரு, நீ மற்றவர்களுடன் நடிப்பது பிடிக்கவில்லை, நீ என் பக்கத்தில் இருந்தால் மட்டும் போதும் என்று இறுக்கி பிடிக்காமல் அவளின் திறமைக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் தன் நிருபனை காதலுடன் பார்த்தாள் மதனா. அவளோட அம்மாவோ அவளை நடிக்க வைக்கதானே என்னென்னவோ செய்தாங்க, அது மட்டும் தப்புன்னு சொல்லிட்டு இப்ப நீ என்னடா பண்ற என்று பத்மா கேள்வி எழுப்ப, அவளோட அம்மா அவளை நடிக்க சொன்னதை நான் தப்புன்னு சொல்லலமா, நடிக்க மட்டுமே சொன்னதை தான் தப்புன்னு சொன்னேன். அவங்களுக்கு இவ செட்டில் ஆகாம அவங்க மகளா மட்டும் இருந்து சம்பாரிச்சு போடணும்னு ஆசை, அது பேராசை இல்லையா? இப்ப கூட நான் மதனாவை நடிச்சே ஆகணும்னு கட்டாயப்படுத்தல. அவளுக்கு விருப்பம் இருந்தா அவளை தேடி நல்ல சான்ஸ் வந்தா மட்டுமே பண்ண சொல்றேன். அவளுக்கு திறமை இல்லாம இந்த அஞ்சு வருஷத்துல பெரிய நடிகையா வந்திருக்க முடியாதுமா. அவளோட திறமைய சரியா பயன்படுத்திக்கட்டும்னு தான் நான் சொல்றேன். சினிமா துறையில ஒரு சான்ஸ் கிடைக்க நான் என்ன பாடுபட்டேன்னு எனக்கு தான் தெரியும். அதனாலதான் வர சான்ஸை விடாதன்னு சொல்றேன். எனக்கு காதலியா மனைவியா வாழப்போவது மட்டும் அவ வாழ்க்கை இல்லம்மா. அதையும் தாண்டி அவளுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு பாருங்க, அதோடவும் வாழ்வதுதான் வாழ்க்கை. அவளோட அடையாளத்தை தொலைக்க நான் என்னைக்கும் விட மாட்டேன் என்று நிருபன் சொல்ல அவன் மீதான மதனாவின் காதல் கூடிக்கொண்டே போனது. மகனின் முடிவுக்கு முன் பத்மாவால் அதற்கு மேல் ஒன்றும் பேச முடியவில்லை. அவர்கள் வழிக்குத்தான் அவர் செல்ல வேண்டியதாகிற்று. அன்றே மதனாவை அழைத்து சென்று தந்தையின் முன் நிறுத்தினான் நிருபன். மகனின் திருமண செய்தியில் மகிழ்ந்து போனார் சதாசிவம். பத்மா போல் மதனாவின் நடிப்பு பற்றியெல்லாம் அவர் கேள்வி எழுப்பவில்லை. மகனின் விருப்பம் நிறைவேறினால் போதும் என்று மட்டும் நினைத்து கொண்டார். மகனுக்கு பிடித்தமான வாழ்க்கை துணை கிடைக்கப் போகும் மகிழ்வில் அவன் தலையில் கை வைத்து கண் கலங்க ஆசிர்வதித்தார் சதாசிவம். அதன் பிறகு மளமளவென்று திருமண வேலைகள் ஆரம்பித்தன. நிருபனின் கால் சரியாகும் வரை இருந்த இடத்திலிருந்தே அனைத்து வேலைகளையும் பார்த்தான். அவனுக்கு இருந்த பட வாய்ப்புகளை மிதுன் மாதவியை வைத்து பார்த்து கொண்டான்.
இதற்கிடையே மகளிடம் பேசி அவள் தன் மேல் கொடுத்த வழக்கு பதிவை வாபஸ் வாங்க வைக்க போராடினார் அனிதா. ஆனால் மதனா சிறிதும் அசைந்தே கொடுக்கவில்லை. கொலை செய்யும் எண்ணம் எல்லாம் இல்லை, நிருபனை பயமுறுத்த லேசாகத்தான் இடிக்கச் சொன்னேன் என்று அனிதா காரணம் சொல்ல அதற்கும் மதனா அசையவில்லை. லேசாக என்றால் என்ன, பலமாக இருந்தால் என்ன, தவறு தவறுதானே. ஒருவேளை நிருபனுக்கு எதுவும் ஆகியிருந்தால் என்று நினைக்கும் போதே மேனி நடுங்கியது. அன்னையை சும்மா விட்டால் அவருக்கு பயம் விட்டு போகும் என்று நினைத்த மதனா அவரை விட்டுவிட தயாராக இல்லை. அனிதாவிற்கு பழக்கமான வக்கீலிடம் அவரே பேசி தன்னை ஜாமீனில் எடுக்கச் சொன்னார். அந்த கேஸ் ஒரு பக்கம் போய்கொண்டு இருந்தது. மதனா சம்பாதித்து கொடுத்ததில் பெரும்பாலானதை அனிதா விவரமாக தன் பெயரில் வைத்துக் கொண்டார் என்பதால் தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ள தயாராக இருந்தார் அனிதா. மதனா நினைத்தால் அந்த சொத்துக்களை கேட்டு அதற்கும் வழக்கு தொடர்ந்திருக்க முடியும். அவளை பெற்ற கடமைக்கு மகளாக ஒரு அன்னைக்கு செய்ய வேண்டிய கடமையை யோசித்து போனால் போகட்டும் என்று விட்டுவிட்டாள். வெளியே வந்தாலும் அனிதாவின் வாழ்க்கையை அந்த சொத்துக்களை வைத்து வாழ்ந்து கொள்ளலாம். ஆனால் இனி ஒரு பைசா அவருக்கு கொடுக்க மாட்டேன் என்று முடிவு செய்து கொண்டாள் மதனா. தனக்கு சொத்து பணத்தை விட நிருபன் போதும் என்ற எண்ணத்தில் மட்டும் உறுதியாக நின்று அவனை கரம் பிடித்தாள் மதனா. இப்பொழுது படப்பிடிப்பில் மதனாவின் பார்வை கணவனையே சுற்றி வர அவனோ அவள் பக்கம் திரும்பவே இல்லை. அவளும் கடந்த நான்கு நாட்களாக கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறாள். வேலை என்று வந்துவிட்டால் அவன் அவளை மனைவியாக பார்ப்பதில்லை. ஒரு நடிகையிடம் எப்படி நடந்து கொள்வானோ அப்படிதான் நடந்து கொள்வான். அதே அறைக்கு சென்று விட்டால் முழு காதல் மன்னன் தான். படத்தளத்தில் அவன் தன்னை கண்டுகொள்ளாமல் இருப்பதை பார்த்து, என்ன நிரு, என்ன கண்டுக்கவே மாட்டேங்கிற, யாரோ போல பிஹேவ் பண்ற, பக்கத்துல வரமாட்டேங்கிற, நீ இப்படி இருக்கிறத பார்த்து செட்ல எல்லாரும் நம்மள ஒரு மாதிரி பாக்குறாங்க என்று கேட்டு பார்த்து விட்டாள். ஷூட்டிங் ஸ்பாட்ல உன்னை என்னால நடிகை மதனாவா மட்டும்தான் பார்க்க முடியும். அங்க வந்து உன்னை என் ஒய்ஃபா பார்த்தேன்னு வச்சுக்கோ, வேலை கெட்டு போகும், பரவாயில்லையா என்று அவன் கேலியாக கேட்க அவள் புரியாமல் பார்த்தாள். நீ குளிர்ல நடுங்கிட்டு இருக்கிறத புருஷனா பார்த்தேன்னு வச்சுக்கோ, அங்கேயே உன்னை பிடிச்சு இழுத்து என்னோட இறுக்கி கட்டிக்குவேன். உன்னோட நடுங்கும் உதட்ட அப்படியே நடுங்க விடாம பண்ணுவேன் அப்புறம் என்று அவன் சொல்லிக்கொண்டே போக, போதும் போதும், விட்டா சொல்லிக்கிட்டே போற, நீ அங்க என்ன நடிகையா மட்டும் பாரு போதும் என்று அவள் வேகமாக அவன் வாயை அடைக்க, எல்லாருக்கும் ஃப்ரீ ஷோ காட்டணும்னா சொல்லு, ஐயா தயாரா இருக்கேன் என்று நிருபன் கண்ணடித்து சொல்ல, இருப்ப இருப்ப அப்படியே முதுகுல ஒரு அடி போட போறேன் பாரு என்று அவள் மிரட்ட முகம் கொள்ளா சிரிப்புடன் அவளை இழுத்து அணைத்து கொண்டான் நிருபன். இப்பொழுதும் அவளை கண்டுகொள்ளாமல் நிருபன் தன் வேலையில் கவனமாக இருந்தான். அவளும் படத்தின் நாயகனும் இணைந்து ஆடும் காட்சிகளில் நிருபன் சிறிதும் முகம் கூட சுளிக்கவில்லை. முதல் நாள் கணவன் முன் நாயகனுடன் ஆட சற்று சங்கடமாக இருந்தது. அதை கவனித்த நிருபன் அவளை அழைத்து, இப்ப நீங்க இந்த படத்தோட ஹீரோயின் மேடம், அதை மட்டும் மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நடிங்க என்று பாடம் எடுக்க அதன் பிறகே சற்று தெளிந்தாள். அந்த நேரம் முதல் முறையாக அவளுக்கு ஆல்பம் சாங்கில் எப்படி பாவனை காட்ட வேண்டும் என்று அவன் சொல்லி தந்ததுதான் நினைவில் வந்தது. வேலையை வேலையாக மட்டும் பார்க்கும்போது எந்த குழப்பமோ மன சங்கடமோ வராது என்ற தெளிவை அவளுக்கு கொடுத்திருந்தான் நிருபன். அன்று மாலை நான்கு மணி வரை படப்பிடிப்பு இருந்தது. அன்றுதான் கடைசி நாள் படப்பிடிப்பு என்பதால் முடிந்ததும் படத்தின் இயக்குனர், ஒளிப்பதிவாளர், கதாநாயகன் என அனைவரும் நிருபன் மதனாவிற்கு வாழ்த்து சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டனர். படக்குழுவினர் மறுநாள் ஊருக்கு கிளம்ப நிருபனும் மதனாவும் அங்கேயே தங்கி தங்கள் தேன் நிலவை கொண்டாட முடிவு செய்திருந்தனர். தங்கள் அறைக்குள் வந்த அடுத்த நிமிடம் மனைவியை தன்னுடன் இறுக அணைத்து கொண்டான் நிருபன். ஹம் நிரு விடு என்று மதனா சினுங்க, முடியாதுடி, இன்னைக்கெல்லாம் என் பொண்டாட்டி குளிர்ல தவிச்சு போயிட்டா, அவளை சூடாக்கணும் என்றவன் அவளை இன்னும் தன்னுடன் இறுக்கி அணைத்து கொண்டு தன் உடல் சூட்டை மனைவிக்கு கடத்த முயன்றான். குளிச்சுட்டு வந்துடுறேன் நிரு, முகம் எல்லாம் மேக்கப், அதை களைச்சிட்டு வரேன் என்று அவள் விலக முயல, கலைக்கிறதையெல்லாம் ஏன் வேலடி என்றவன் அந்த வேலையில் இறங்க, நிரு என்று சினுங்கியவளை அவன் விடவே இல்லை. சொன்ன வேலையை செய்யும் முயற்சியில் முழு மூச்சாக இறங்கினான். முதலில் அவளின் உதட்டுச் சாயத்தை அவன் கலைக்கும் வேலையில் இறங்க, அதன் பின் மதனாவின் சினுங்கல் சத்தம் கூட வெளியே கேட்கவில்லை. பல நொடிகள் கடந்த நிலையில் இருவரும் கலைந்து களைத்து போயிருந்தனர். ரொம்ப சேட்டை செய்யற நிரு, குளிச்சுட்டு வந்துடுறேன்னு சொன்ன கேட்டியா? இங்க பாரு, என் மேல இருந்த சாயம்லாம் இப்ப ஓ மேல என்று கணவன் முகத்தில் ஆங்காங்கே ஒட்டியிருந்த சாயத்தை ஒரு துணியை வைத்து துடைத்து விட்டாள் மதனா. இருக்கட்டும் போடி என்று அவள் கையை விலக்கி விட்டவன் மீண்டும் அவளை தன் ஆளுமைக்குள் கொண்டு வர முயல, இது ஆகாது, ஆள விடுடா புருஷா என்று துள்ளி எழுந்து படுக்கை அறையை விட்டு இறங்கியவள் குளியல் அறைக்குள் செல்ல முயல அவளை விட வேகமாக இறங்கியவன் அவளுடன் சேர்ந்து உள்ளே நுழைந்தான். என்னடா பண்ற? அவள் காலை உதற, புருஷனை விட்டுட்டு தனியா குளிக்க வந்தா விட்டுருவேனா? நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, என்னை விட்டு பிரிஞ்சு போனதுக்கு தண்டனை கொடுத்தே தீருவேன்னு. இது நான் தண்டனை கொடுக்கும் நேரம் டி பொண்டாட்டி என்றவன் அவள் மூக்கோடு மூக்கு உரசினான். இது தண்டனையா என்று அவள் குழைவாக கேட்க, இல்லையா என்று அவன் வியப்பாக புருவம் உயர்த்தி கேட்டான். இல்லை என்று அவள் மறுப்பாக தலையை அசைக்க, நீ கொடுக்கிற தண்டனை உன் பொண்டாட்டிக்கு பத்தல போலடா நிருபா, இன்னும் உன் தண்டனை அளவை கூட்டு என்று தனக்கு தானே சொல்லிக் கொண்டவன் தன் அவளுக்கு விதவிதமாக தண்டனை கொடுக்க ஆரம்பித்தான். ஆசையாக, காதலாக, தாபமாக தன்னவளுக்கு நிருபன் தண்டனை கொடுக்க அதை மனமுவந்து ஏற்றுக்கொண்டாள் மதனா.
ஜதியோடு சதிராடிய காதல் தம்பதியரின் காதல் சதிராட்டம் ஆரம்பமானது. இவர்களின் காதல் சதிராட்டம் இதேபோல் இனிமையாக தொடரட்டும் என நாமும் வாழ்த்தி விடைபெறுவோம். இதோடு இந்த கதை ஜதியோடு சதிராடு இனிதே நிறைவடைந்து விட்டது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்கள் பொன்னான கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ் மூலம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எழுத்தாளர் எழிலன்பு அவர்களின் பிற நாவல்களை ஆடியோ வடிவில் கேட்டு மகிழ இன்றே எழுத்தாளர் ezhilanbu audio novels என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். சேனலின் அப்டேட்டுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அந்த பெல் ஐகானையும் மறக்காமல் தட்டிவிடுங்கள். இதே போன்ற சுவாரஸ்யமான வேறு ஒரு கதையோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எழுத்தாளர் எழிலன்பு மற்றும் நான் உங்கள் preethiDhilipan. நன்றி, வணக்கம்.